கர்த்தர் வசமாய் திருப்புவதற்காக, அவர் மூலமாய் தேவனுடைய ஆலயத்தை கட்டுவதற்கு, தேவைகள் சந்திக்கப்படுவதற்கு, அந்த தரிவுக்கு தேவன் ஒருவர் பெரியவர் இருக்கிறார் என்கிறத காண்பிக்கிறதுக்காக தான் தானியேலை அந்த இடத்துல கர்த்தர் தங்க பண்ணினார். ஆண்டவருடைய பிள்ளைகளை, சில நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் சில காரியத்தை நமக்கு தாமதமாய் கர்த்தர் தருவார். எல்லாருக்கும் நடக்கும், நமக்கு மட்டும் நடக்காது. எல்லாருக்கும் கேட்கப்படும், நமக்கு ஜெபங்கள் கேட்கப்படாது. நீங்கள் ரொம்ப வருத்தத்தோடு இருக்கலாம், எனக்கு மட்டும் ஏன் இப்படி லேட் ஆகுது, எனக்கு மட்டும் ஏன் இதை தரல அப்படின்னெல்லாம் நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக கவலையே படாதீங்க. ஆண்டவர் ஒரு காரியத்தை நமக்கு தாமதம் பண்ணுகிறாரானால், ஒரு காரியத்தில் ஆண்டவர் நம்மளை வெயிட் பண்ண பண்ணுறாருன்னா கண்டிப்பாக அதில் ஒரு பெரிய நோக்கம் உண்டு. எப்படி தாவீதை கர்த்தர் அமர்ந்திருக்க பண்ணி ஒரு தரியு என்கிற ஒரு ராஜாவுக்கு ஆண்டவருடைய ஆலயத்தை கட்டக்கூடிய ஒரு விஷனை கர்த்தர் கொடுத்தாரோ, அதே போல உங்கள் வாழ்க்கையிலையும் தாமதங்கள் நன்மையாய் மாறும்.